காலை வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளாக் தான், ட்ராவல் பிளாக்னு சொல்லலாம். நாளைக்கு என்னுடைய பாப்பாவுக்கு பர்த்டே. அதனால் அவளுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிறதுக்காக காலையிலே கிளம்பிட்டேன். என் பாப்பாவை அப்படியே ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வரும்போதே காலையில் சாப்பிடாத வந்தாச்சு, ஓகேங்களா? அதனால் ஆளுக்கு அவங்க வந்து கிச்சடி சாப்பிட்டாங்க, நான் வந்து பூரி சாப்பிட்டேன். அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம சரவணா ஸ்டோர் அப்படியே ஒரு விசிட் பண்ணிடலான்னு வந்தாச்சுங்க. காலையிலே பார்த்திங்களா சென்னை எவ்வளோ ஒரு டிராஃபிக். நம்ம குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே என்ட்ரு இது. நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு பர்த்டே. பட் ஆனால் அவளுக்கு ஸ்கூல் இருக்குது நாளைக்கு. இன்றைக்கி அவளுக்கு தேவையான பொருளெல்லாம் கேட்டால் எனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அதெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. அவங்க வளர்ந்து வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு விவரம் அதிகமாகிடும், ஓகேங்களா? நாலு பிள்ளைங்கள பார்க்கும்போது நாம்பளும் அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணும். அதனால் இன்றைக்கி என் பாப்பா எப்போவுமே கேட்க மாட்டா. நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோமோ அதை மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவா சரிம்மான்னு சொல்லி. இந்த வருஷம் அந்த அம்மாவுக்கே ஏதோ தோணுச்சு போல், இதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் சரி பிள்ளை ஆசைப்படுதேன்னு சொல்லி எல்லாமே செஞ்சிடலான்னு சொல்லி சரவணா ஸ்டோருக்கு வந்து லிஃப்ட்டு கேட்டால் லிஃப்ட்டு வந்து இங்கே ஒர்க் ஆகலை, நீங்கள் உள்ளே போயிட்டு அந்த லிஃப்ட்டில் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை பாப்பாவுக்கு பர்த்டே, வெள்ளிக்கிழமை எங்களுக்கு வெட்டிங் டே, ஓகேங்களா? அதையும் சேர்த்தே பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. எனக்கு ஒரு சாரீ எடுத்துக்கலாம், பாப்பாவுக்கும் ட்ரெஸ்ஸு அவளுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லி ஆக்சுவலாக டி நகர் தான் போகலான்னு நினச்சோம். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயுமே போக முடியலங்க. அப்படியே ஏதாவது ஒன்று வீட்டுக்கு போய் விழுந்தா போதும்னு சொல்லி அப்படியே வந்தாச்சு. இங்கேயே பக்கத்தில் எங்கேயாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். அதான் நம்ம குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரு. இப்படி தாங்க நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்துடலான்னு போய் எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். கலெக்ஷன்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாப்பாவுக்கு ஆல்ரெடி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டேன் நான். அவளுக்கு தேவையான இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு திங்ஸ் மட்டும் வாங்கணும், அதை மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டேன். பார்த்தீங்களா சேரீயில் அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன்லாம். என்னால் சரியாக வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. பார்த்தீங்களா அழகாக இருக்குல்ல. நான் எப்போவுமே வந்து அந்த வெயிட்லெஸ் சாரீ தாங்க கட்டுவேன். வெயிட்டே இல்லாத மாதிரி தான் கட்டுவேன். ஏன்னா என்னால் நடக்க முடியாது இல்லைங்களா. அதனால் வந்து வெயிட்டு கம்மியாக இருக்கிறதா பார்த்து சில்க் காட்டன் தான் கட்டுவேன் நான். ஸோ அந்த மாதிரி சரியாக பார்த்து ரேட்டு கம்மியாக இருக்கான்னு பார்த்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேரீ எடுத்துடலாம் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கேன். ஒன்றும் கிடச்ச மாதிரியே தெரியல.
அப்புறம் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. லைக் பண்ணுறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் தான் எனக்கு டெய்லி ஒரு வீடியோ போடணுன்னு ஒரு எனர்ஜிக்கு வரும். ஓகேங்களா? லைக் பண்ணுறவங்க எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். நிறைய வீடியோஸ் டெய்லி உங்களுக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போடுற ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. ஓகேங்களா? அப்படியே தேடிக்கிட்டே வந்தேன் பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். இவங்களாம் சேரீ கட்டிட்டு நிற்கும் போது எவ்வளோ அழகாக அந்த ஃப்ளீட்டெல்லாம் எடுத்து அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? அதை தான் நம்ம நம்ம ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். சில்க் காட்டனே தேடிக்கிட்டே உள்ளே வந்துட்டேன். எனக்கு படு எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ப்ளூ கலர் சாரீ ஒன்று எடுத்தேன். பட் ஆனால் அது என்னுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஓகேங்களா? அதனால் அந்த சாரீ மனம் இல்லாமல் வைத்து விட்டு வந்து விட்டேன். வேறு ஏதாவது ஒரு சாரீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஃபைனலாக நான் காட்டுறேன் உங்களுக்கு அந்த சாரீ என்னன்னு சொல்லி. அந்த சாரீ எனக்கு நல்லா இருக்குமா, கலர் நல்லா இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். வெயிலில் எங்கேயும் போகவே முடியலங்க. தலை பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. வெயிலை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாமி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கிளம்பி வந்தாச்சு. எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. நான் சாரியே அதிகமாக கட்ட மாட்டேங்க. எனக்கு கால் இந்த மாதிரி நடக்க முடியாமங்க சாரீ கட்டுறனாலே விழுந்துருவேன் சிக்கி. அதனால் எங்கேயாவது ஃபங்க்ஷன் டேயில் அந்த மாதிரி இருக்கிற நாளில் தான் ஏதாவது கட்ட, முக்கியமான நாள் ஏதாவதுன்னா கட்டுவேன். இப்போ கல்யாண நாளுங்கிறதால அன்றைக்கி ஒரு நாள் கட்டிட்டு அப்போவே உடனே அழு அதை உடனே கழட்டிடுவேன். எனக்கு ரொம்ப நேரம் சாரீ கட்டியிருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கட்டிக்கிட்டே நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நம்மள மாதிரி ஒரு புவர் ஃபேமிலியெல்லாம் இந்த மாதிரி ஒரு விசேஷத்தை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாவது நம்ம கையில் ஏதாவது ஒரு ரூபாய் இருந்தாலும் அன்னைக்கு செலவு பண்ணுறதுல அவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருக்கும் நமக்கு. ஃபைனலாக நான் எடுத்த சாரியை காட்ட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேடி பிடிச்சி எனக்குன்னு, அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, நமக்குன்னு என்ன இருக்கோ அதுதான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா. நான் எடுத்தது ஒரு சாரீ, எனக்கு அமைஞ்சது ஒரு சாரீ. இந்த எல்லோ கலர் சாரியும் க்ரீனும் தான் எனக்கு அமைஞ்சிருச்சு. திடீர்னு வந்து நான் எடுத்த சாரியை வச்சுட்டேன். நம்ம பட்ஜெட்டு ப்ராப்ளம் அப்படிங்கிறதால அதை வச்சாச்சு. இந்த சாரீ எடுத்திருக்கேன். இந்த சாரீ எனக்கு நல்லா இருக்குமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மாம்பழ எல்லோ, அப்புறம் க்ரீனு, நல்லா டார்க் க்ரீனு நல்லா இருந்தது. எனக்கு நல்லா இருக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், சாயெல்லாம் போகுமாண்ணா அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொன்னார், ரொம்ப வாஷ் பண்ணாதீங்க, வந்து சர்ஃபை போட்டு உடனே ஒரு பத்து நிமிஷத்துலாம் நல்லா ஒரு ட்ரை வாஷ் மாதிரி பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார்.
அப்படியே சொல்லி பேக் பண்ணிட்டாங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நமக்கு என்னவோ அதுதாங்க அமையும். எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி நான் ஒரு சாரீ எடுத்து வச்சுட்டு உனக்கு இதுதான்றது அளவுக்கு எனக்கு உனக்கான சாரீ இதான், நீ தான் இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கடவுள் நமக்கு கொடுத்துட்டாரு கையில் அப்படின்னு எடுத்து வச்சாச்சு. பில்லை போய் போடலான்னு சொல்லி வாங்கிட்டு பில்லை போட்டாச்சு. அப்புறம் பாப்பா வந்து நாளைக்கு தேவையான பாப்பாவுக்கு எதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு பில்லை போட்டு கிளம்பிட்டோம். இல்லை கேரளா சாரீலாம் அழகாக இருந்தது. பட்ஜெட்டு வாரியாக பிரித்து வச்சுருப்பாங்க இங்கே சாரீ நல்லாயிருக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து டி நகர் தாங்க செட் ஆகும். டி நகர் தான் போனால் நமக்கு என்னவோ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவசர கோளாறாக வெயில் காரணமாக இங்கே எடுத்தாச்சு. இந்த வருஷம் பில்லை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்களா எவ்வளோ ஒரு கிஃப்ட் ஐட்டம்லாம் பக்கத்தில் இருக்குது, அழகாக இருக்கும். இந்த வாட்சி அப்புறம் கிஃப்ட்டு பண்ணுறது எல்லாமே பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. வெளியிலே இருக்கும் அது சாரி. இதில் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் கிருஷ்ணர். ஃபஸ்ட் டைம் லைவ் நம்மளுடைய சேனல் வீடியோ பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காதீங்க, ஓகேங்களா? டெய்லி ஒரு வீடியோ போடலாம் போடுறதுக்கு நீங்கள் போடுற ஒரு லைக்கு தாங்க எனக்கு ஒரு எனர்ஜிக்கு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்து வர அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக மிக நன்றி, ஓகேங்களா? பில்லை போட்டாச்சு. பில்லை போட்டுட்டு அப்படியே சேரீயை வாங்கி வெளியில் வந்தாச்சு. எனக்கு வெளியில் போயிட்டு இந்த வெயிலெலாம் வெளியில் போவே எனக்கு செட் ஆகாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதனால் மீதி எல்லாத்தையும் அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள் கிஃப்ட் ஐட்டம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குல்ல? நமக்கு வேணுன்றதை இங்கேருந்தே பில்லு போட்டு எடுத்துக்கலாம். புத்தர் அழகாக இருக்கார். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனல் விசிட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் போடலாங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி அதுக்கான முயற்சி எடுக்கிறேன். Bye friends.